இன்னொரு வார்த்தையை நான் சொல்ல விரும்பல நீ தான் கொச்சப்படுத்திட்ட நானும் ஒரு கிறிஸ்தவன் நான் கொச்சப்படுத்த விரும்பல அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் பாஜக சாமுவேல் அக்கா இசைவானேக்கா கிரைஸ்தலோட்கா எப்படி இருக்கிறீங்க ஐயம் சாரி ஐயப்பா உள்ள வந்தா என்னப்பா தாடிக்காரன் பேத்தியப்பா அக்கா ஒரு கிறிஸ்துவனி கிறிஸ்துவ சகோதரி நீ எப்படிக்கா ஐயப்ப சாமி கோயில் உள்ள போவ எங்கா என்னென்னு புரியலையே உன் பேர் இசைவாணி நான் சர்ச்சு பேரை சொல்ல விரும்பலை பேப்டிசும் எடுத்திருக்கிற நீ எப்படிக்கா ஐயப்பசாமி கோயிலுக்கு போவேன்னு நான் கேட்குறேன் இன்னொன்று இந்த பாட்டை யாரோ முட்டாத்தனமாக எழுதி கொடுத்துக்கறான் உனக்கு அதையும் நீ கண்மூடித்தனமாக பாடிட்டா இப்போ மாட்டிக்கினேன் சாரி ஐயப்பா உள்ளே வந்தா என்னப்பா தாடிக்காரன் பேத்தியப்பா முதல்ல தாடிக்காரம் பேத்தி இந்த தாடிக்காரன் என்பவர் தந்தை பெரியாரவர்கள் பெரியாரிசத்தை கடைப்பிடிக்கிற உங்களுக்கு கடவுள் மறுப்பினுடைய கொள்கையை சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆலயத்தில் உள்ள என்ன வேலை சாமி கோயில்ல மாத்திரம் இல்லை கிறிஸ்துவ ஆலயத்துக்குள்ளேயும் சேக சேகக்கூடாது ஏன்னா நீ என்ன படுற தாடிக்காரன் பேத்தின்ற தாடிக்காரம் பேத்தின்னா எந்த ஆலயத்துக்குள்ளேயும் நீ போகவே கூடாது ரெண்டாவது தீட்டான துப்பட்டா இன்னொரு வார்த்தையை நான் சொல்ல விரும்பலை நீ தான் கொச்சப்படுத்திட்ட நானும் ஒரு கிறித்தவன் நான் கொச்சப்படுத்த விரும்பல நான் உனக்கு கேட்குறேன் இந்துக்கள் இருக்கிற எந்த சகோதர சகோதரிகள்லாம் வந்து கிறித்தவனை நோன்றானா நீங்கள் மட்டும் ஏடா போறீங்க அவங்க அவங்க பிடிச்ச தெய்வத்தை அவங்க பிடிச்ச சாமியை அவங்க கும்பிடுறாங்க அந்த சாமியை பார்த்து நாயின்ற பேயின்ற சாத்தானின்ற கல்லுன்ற உனக்கு என்னடா உள்ள கிறித்தவன பார்த்து தான் கேட்குறேன் என்னைக்காவது இந்து சகோதரர்கள் வந்து நம்ம கிறிஸ்துவ ஏசப்பாவை பார்த்து சாத்தான்னு சொல்லிக்கிறாங்களா மாதாமாவை பார்த்து பேயின்னு சொல்லிக்கிறாங்களா கொஞ்சம் திருந்துங்க தயவுசெய்து உங்களை விட பக்தியாக இன்றைக்கும் கிராமத்தில் கிராமமாக இருக்கட்டும் சிட்டியாக இருக்கட்டும் சிலுவையை பார்த்தா இந்து சகோதரர்கள் பக்தியோட கையெடுத்து கும்பிட்டு பிதாசூதனம் போடு போடுகின்ற காலம் இன்றைக்கும் இருக்குது ஆனால் நீங்கள் பெரிய அப்படியே திருந்துங்கடா முதல்ல திருந்துங்கடா பைபிளில் ஒழுங்காக படித்து அதில் இருக்கிற சாராம்சத்தோடு வாழுங்க அன்புதான் காட்ட சொல்லுகிறார் கடவுள் நீங்க வம்பு தான் வச்சுக்கிறீங்க ஏன் இசைவானேக்கா இது தீட்டான துப்பட்டா என்றிய நீ கிறிஸ்துவ சகோதரி தானே லந்து நாட்கள் சொல்லி வைப்பாங்களா நாற்பது நாட்கள் நாட்கள் இயேசுநாதர் நாதர் சிறுவில் அறியப்பட்ட நாள் உயிர் நாளுக்கு முன்னாடி இந்த நாற்பது நாள் நம்ம குடும்பத்தில் இருக்கிற சகோதரர்கள் பெண்கள் கூட இருப்பாங்களா இவங்களும் காலையில எழுந்து குளிப்பாங்க கவுச்சு சாப்பிட மாட்டாங்க அதே கட்டுப்பாடோடு தான் இருப்பாங்க அப்படி தான் ஒரு சகோதரர்களுக்கும் அந்த கட்டுப்பாடு இருக்குது கறி சாப்பிடாம மீன் சாப்பிடாம காலையில் எழுந்து குளித்து வேதத்தை வாசித்து மூணு வேளை நீ எப்படி சர்ச்சுக்கு போறியோ மாதிரி ஆலயத்துக்கு போய் அவங்க கட்டுப்பாடோடு கூட வாழ்கிறாங்க யாரோ எழுதி குத்துறான்னு சொல்லி பாடிட்டு ஒரு நாலு நாள் காசுக்காக இதெல்லாம் தேவையாக மறுபடியும் சொல்கிறேன் இசைவாணி அவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன் காவல்துறை இப்படிப்பட்ட சகோதரியை பிடிச்சி உள்ளே போடுங்க இன்னொன்னு தந்தை பெரியாரின் பேத்தின்னு பாடிக்கிறாங்க கிறித்துவ ஆலயத்துலையும் சேர்க்காதீங்க நன்றி ஜெய்பீம்